ஹாய் ஹலோ மக்களே, தமிழைன் பார்த்துருப்பீங்க. இதான் நம்ம திண்டுக்கல்லில் இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோவில். கடைசி நாள் இது. இன்றைக்கோட தரிசனம் முடியுது. இந்த தரிசனம் பார்க்குறதுக்கு தான் நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருக்கோம். இங்கே தான் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அக்னி குண்டமெல்லாம் எரிய போகுது. வரிசைக்கு போகலாம் சாமி பார்க்க. இதாங்க வரிசை. கோயிலுக்குள்ளே போகிறதுக்காண்டி நம்ம வரிசையில் நின்றுருக்கோம். சிறப்பு தரிசனம் கூட இருக்குது. அது நம்ம ரெண்டு தரிசனம் ரெண்டு வரிசையும் இதோட கனெக்டாக தான் இருக்குது. இந்த வரிசையில் போய் நீங்கள் டிக்கெட் 10 ரூபா டிக்கெட் வாங்கினாலும் சரி, இல்லை ஃப்ரீயாக தரிசனம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இந்த வரிசையிலே நின்னீங்கன்னா உள்ளே போய் அம்மனை போய் பார்க்கலாம். அந்த கோடி புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி தரிசனம் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து 3 வருஷம் கழித்து தான் இந்த அம்மனை நீங்கள் ஃபுல்லாக கோவில் மாறி இந்த கோயில் தரிசனம் நீங்கள் சாமியோடு பார்க்கலாம். நீங்கள் நானும் ஃப்ரெண்டு வந்திருக்கோம். 10 ரூபா தரிசனமும் இருக்குது. அதுக்கு ஒரு யோசனை இருக்குது. ஏன்னா அவர் ஃப்ரெண்டு போகிறேங்கிறாரு, நம்ம பொது தரிசனமே பார்க்கணும். இதாங்க வரிசை. எத்தனை பேர் நின்றுருக்காங்க பாருங்கள் மக்களே. அருமையான கூட்டம். நீங்கள் இந்த மாதிரி கூட்டத்தில் வந்தீங்கன்னா எப்படி பொறுமையாக சாமி பார்க்கணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சாமியை போய் பார்க்கலாம். இதாங்க மொதல் என்ட்ரன்ஸு. மொதல் என்ட்ரன்ஸில் சின்ன முகமாக அம்மன் முகம் இருக்கும். இந்த அம்மன் மொதல் கண் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம்தான் மெயின் இந்த கர்ப்ப கரபம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோயில் உள்ளே போய் அந்த அம்மனை பார்க்கணும். மொதல் இந்த அம்மன் தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போகணும். இந்த சாமியை பார்த்துக்குங்க, தரிசனம் பார்த்துங்க. எல்லாருக்கும் நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தீபாராதனை வர்றாங்க. தீபாராதனை முடிச்சுட்டு சாமியை வந்து பூ பழம் எல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு இது அடுத்து உள்ளங்க என்ட்ரன்ஸு. இந்த சாமி முடிச்சுட்டு அப்புறம் நம்ம உள்ளே போனோம்னா இந்த மாதிரி இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காண்டி இந்த பெரியவங்க, கோயில் நிர்வாகி, கமிட்டியார், ஜூரி அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஊர் தலைவர்கள், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த பூஜைக்காண்டி உட்காந்துருப்பாங்க. இந்த அக்னி குண்டம் ஆரம்பிக்கிறதுக்காண்டி முன்னாடியே வந்து உட்காந்துருப்பாங்க. கூட்டம் பார்த்தீங்களா, அங்கேருந்து இருக்கிற கூட்டம் எவ்வளோ உள்ளே வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் இப்போ இந்த தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். அதை உள்ளே காட்டுறேன் விடுங்க. ஆனால் சாமி பார்க்க முடியாது. நீங்கள் இந்த உள்ளே இருக்கிற பாருங்கள். இதான் சுற்றி வர்ற கோயிலுக்குள்ளே சுற்றி வர்றது. இந்த பார்த்தீங்களா ஸ்ட்ரைட்டாக ஒரு உண்டியல் தெரியுதா, அது பக்கத்தில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பலகை போட்டிருப்பாங்க சாமி பார்க்குறதுக்காண்டி. அதில் ஏறி நீங்கள் போனீங்கன்னா அந்தளவுக்கு இந்த சாமி கிளியராக தெரியும். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் இந்த தரிசனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மெயினாக அமுக்குங்க.